காதல் என்பது உன் நெஞ்சில் உள்ளது.
இளையராஜாவோட இசை இல்லாமல் மணிவண்ணன் இயக்கிய படங்கள் இருந்ததில்லை. ரெண்டு பேரும் இணைந்தால் படமும் ஹிட், பாட்டும் ஹிட்டுன்னு மிக துல்லியமாக இவர்களோட கூட்டணி இருக்கும். சில சூழ்நிலைகளில் இளையராஜாவின் கால்ஷீட் கிடைக்காம சில படங்களில் வேறு இசையமைப்பாளருடன் பணிபுரியும் சூழ்நிலை மணிவண்ணனுக்கு உருவாகியிருக்கு. அப்படி ஒரு படம் தான் சின்ன தம்பி பெரிய தம்பி. மணிவண்ணன் இயக்கியதில் மிகச்சிறந்த குடும்பம் மற்றும் காதல் படமான இப்படத்திற்கு இளையராஜா இல்லாமல் கங்கை அமரன் இசையமைக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. இருப்பினும் இளையராஜாவுடன் மணிவண்ணனுக்கும் சிறந்த நட்பு இருந்தது. கங்கை அமரன் சகோதரர் வேறு. இந்த காரணத்தால் இளையராஜா இந்த படத்தில் தனக்கு இருந்த பிஸி ஷெட்யூலில் ஒரே ஒரு பாட்டு மட்டும் போட்டு கொடுத்திருந்தாரு. அதுதான் ஒரு காதல் என்பது என் நெஞ்சில் உள்ளது என்ற பாடல். ஒரு பாட்டு என்றாலும் இன்று வரை பலரையும் கிறங்கடிக்கும் இனிய தரமான பாடலாக இன்று வரை இப்பாடல் இருந்து வருகிறது. இப்பாடலை எழுதியவர் கவிஞர் வைரமுத்து. இளையராஜா மணிவண்ணன் சென்டிமெண்ட் கூட்டணியால் இந்த படமும் சூப்பர் ஹிட் ஆச்சு.